ரொம்ப நாளாகவே நீங்கள் கேட்டுட்ருந்தீங்க, கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டுட்ருந்தீங்க, அக்கா உங்களுக்கு சாமி வந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு. எனக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைட்டாக தள்ளும். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றும் போது லைட்டாக சாமி வந்தது, நான் ஸ்டடி பண்ணிக்கிட்டேன். அதை வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக விலாகில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து விலாக் வந்து பார்க்கலாம் வாங்க. இது ஒரு சின்ன ஒரு விலாக் தான், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில்
நான் ஒரு சிம்பிளாக வந்து ஒரு மேக்கப் போடுவேன், அதுதான் இப்போ வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஒரு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஸ்கூல் வேன் வரும், அதனால் இப்போ வந்து கிளம்பிட்டுருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, பெரிய மேக்கப்லாம் இல்லை, ஃபேர் லவ்லி லைட்டாக போட்டு பவுடர் அடித்து பொட்டு வைப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 4 ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்காக தான் இப்போ வந்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். 4 மணி ஆகிடுச்சு, குழந்தைங்க வருவாங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. அதுக்கு தான் இப்போ நான் வந்து இறங்கி போயிட்டுருக்கேன். இந்த ரோடு மெயின் ரோடு. இந்த ரோடு எப்பயுமே வந்து பிஸியாகவே இருக்கும், டிராஃபிக் ஜாம் அதிகமாக ஆகும். அதுவும் 4 மணி ஆச்சுன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதனால் வேன் வர்றதுக்கும் முன்னாடியே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் போய் நின்றுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் கழித்து தான் வேனே வந்துச்சு. அப்புறம் வந்து குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ரோட் கிராஸ் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம், அதனால் நான் முன்னாடியே போய் நின்றுவேன். இன்றைக்கி ஏதோ ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டிகிட்ருக்காரு. ஸோ அந்த ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கான நேரம் வந்துருச்சு. ஒரு சாயந்தரம் நேரம் 5 மணி ஆகிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டை பெருக்கிட்டு நான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஈவினிங் டைம் தான் வந்து வீடே தொடச்சேன். காலையிலே எப்பயும் தொடச்சிருவேன், இன்றைக்கி வந்து லேட் ஆகிடுச்சு. வீடு பெருக்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடும் வந்து இப்போ நான் தொடச்சிட்டேன். வெளியில் வந்து மேட்டு வந்து துவைச்சி காய போட்டிருந்தேன். வீடு தொடச்சதுக்கப்புறமா ஒரு க்ளீனான மேட் போட்டோம் அப்படின்னா தான் நமக்கே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் சுத்தமான மேட் வந்து இப்போ நான் வந்து போட்டு விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த படியெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண கோலம் போடுறதுக்காக. பக்கத்துலேயே ஆடு எப்படி மேயுது பாருங்கள். கொல்லிவெளி அப்படிங்கிறதுனால ஆடுங்களாம் வந்து இங்கே தான் வந்து மேய்ஞ்சிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து நல்லாவும் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த படியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். நான் கோலம் போடுறது பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு பசுமாடு வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி போட்ட கோலம். படி ஃபுல்லாக வந்து கோலம் போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ வந்து தெய்வ கடாட்சமாக இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வந்து படி ஃபுல்லாக வச்சுட்டேன், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குழச்சி படியெல்லாம் வச்சு விட்டேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் மஞ்சள் இருந்தது. அதுலேயே வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்டு ஃபுல்லாக வந்து தெளித்து விட்றேன். கோலம் படி அது மாதிரி வீடு அதெல்லாம் ஏன் அப்படி தெளிக்கிறேன் அப்படின்னா கொஞ்ச நாளாகவே வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இந்த பேய்ங்க தொல்லை வந்து தாங்க முடியல, அதனால் வந்து தெளித்து விட்டேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி கும்பிட போகிறோம். இந்த நேரத்தில் தான் லைட்டாக வந்து தள்ளும், ரொம்ப வந்து சாமி வராது, லைட்டாக தான் வரும். அதாவது நின்று தெய்வத்தை வந்து உள்வாங்கிறப்போ எனக்கு வந்து லைட்டாக தள்ளும்.
ஸோ இப்படி தான் வந்து லைட்டாக எனக்கு வந்து தள்ளும். நான் உடனே வந்து முழிச்சு பார்த்துப்பேன், எல்லாம் ஸ்டடி பண்ணிவிடுவேன். ரொம்பலாம் வந்து அன்னைக்கு வந்து வராது. மற்ற நாளில் வந்து கொஞ்சம் இந்த விபூதி போடணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா துஷ்ட சக்திகள் இருந்தால் தான் சாமி வரும், சும்மாலாம் வராது எனக்கு. அப்படி இல்லைன்னா விபூதி போட சொன்னாங்கன்னா விபூதி போட்டு விட்டுருவேன், அவ்வளோதான். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இன்றைக்கி தான் வந்து கொடுக்கவே முடிஞ்சது. இதே மாதிரி தான் எனக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மற்ற நாட்களில் கூட எனக்கு வரும். அதாவது சாமியை வந்து உள்வாங்கி நான் நினச்சேன் அப்படின்னா லைட்டாக வந்து தள்ளும், அப்படியே நான் ஸ்டடி பண்ணிப்பேன். ஸோ அவ்வளோதான் இந்த விலாக் வந்து இதோட முடியுது. வீடியோவுக்கு வந்து மறக்காமல் லைக் போட்டுருங்க, ஏன்னா நிறையா பேர் மறந்துடுவீங்க வீடியோ பார்க்கும்போது. ஸோ இன்னொரு விலாகில் பார்க்கலாம். உங்களுடைய சப்போர்ட் எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருங்க.